இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்னன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இப்ப கட்சிக்காரங்களுக்கு தெரியும், இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த நீங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் இருக்கீங்க, ஏன் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளை கொண்டாடணும்? அவர் சினிமால நடிச்சாரு, ஒரு கட்சியோட தலைவரோட பையனா இருந்தாரு, எலெக்ஷன்ல இருந்து ஜெயிச்சாரு, இன்னைக்கு அமைச்சரானாரு, துணை முதலமைச்சராக இருக்காரு, அவ்வளவுதானே. அவரோட பிறந்த நாளை நாங்க ஏங்க கொண்டாடணும் அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். ஏன் கொண்டாடணும் அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு பதில் என்னன்னா, இப்ப நீங்களாம் படிச்சுட்டு இருக்கீங்க சரிங்களா? முன்னாடி இருக்கக்கூடிய தம்பிகளும் சரி பாப்பாங்களும் சரி, உங்களுடைய அப்பாலாம் யாரா டிகிரி படிச்சிருக்காங்களா? கை உயர்த்துங்களை பார்க்கலாம். டிகிரி படிச்சிருக்காங்களா? உங்க தாத்தாங்களுக்கு யாருக்காச்சும் கையெழுத்து போட தெரியும்னு உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா? யாரா ஒண்ணு ரெண்டு பேத்துக்கு யாருக்கும் தெரியாது. ஆனா இங்க வந்து பள்ளியில படிச்சுட்டு இருக்கக்கூடியவங்கள கை உயர்த்தி காட்டுங்க. எவ்வளவு பேர் படிச்சுட்டு இருக்கீங்க? இதெல்லாம் வந்து திமுக செஞ்சிருக்கு. உங்க தாத்தா கை கை உங்க தாத்தாவை வந்து படிக்க கூடாதுன்னு சொன்னா உங்க அப்பாவையும் படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. என்னன்னா, நம்ம எல்லாருமே சூத்திரர்கள். ஏற்கனவே சுர்ஜித் பேசுறப்ப சொன்னாரு, நம்ம வந்து படிக்கிறத காதுல கேட்டா கூட ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு சொன்ன சமூகத்துல வாழ்ந்திருந்தோம். நம்மளை படிக்க கூடாது, முட்டாளா நம்ம அடிமைகளா இருக்கணும்னு நினைச்ச ஒரு சமுதாயத்துல நம்மளுடைய சமுதாயத்தை தூக்கி நிறுத்தி ஏன்னு கேள்வி கேட்கணும், எதற்குன்னு கேள்வி கேட்கணும்னு நமக்கு சொல்லி கொடுத்தது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர். அவங்க அப்படி சொல்லி கொடுத்ததுனாலதான் அடுத்த தலைமுறை படிக்க ஆரம்பிச்சிச்சு. எங்களுடைய தாத்தா வந்து ஒரு கூலி வேலைக்கு போனாரு, எங்க அப்பா படிச்சிருந்தாரு, இன்னைக்கு நான் வழக்கறிஞரா படிச்சிருக்கேன். காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், தலைவர் கலைஞர். அவங்க வகுத்து தந்த வழியில தான் இன்னைக்கு வந்து நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் அண்ணா பயணிக்கிறார். நம்மளுடைய தாத்தா படிக்கல, அப்பா கொஞ்சம் படிச்சிருந்தாங்க. பெரியார், அண்ணா, கலைஞர்னால திராவிட முன்னேற்ற கழக அரசால இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே படிச்சுட்டு இருக்கோம். அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தலைவரா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அண்ணா இருக்காங்க. நம்மளுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன திட்டங்கள், தமிழ் புதல்வன் ஆகட்டும், புதுமை பெண் திட்டமாகட்டும், பல்வேறு திட்டங்களை பத்தி சொன்னாங்க. அதை தாண்டி நீ இந்தியா முழுமைக்குமே பாத்தீங்கன்னா சனாதானன் ஒற்றை வார்த்தையில பேசி இந்தியா முழுமைக்குமே இருந்து நம்மளை அடிமைப்படுத்த நினைக்கிறவங்க பூரா கொதிச்செழுந்தான். எதுக்கு சதான சனாதானத்தை பெரியார் கலைஞருக்கு அப்புறம் மு க ஸ்டாலின் ஐயாக்கு அப்புறம் ஒருத்தர் எதுக்குறான்டா, யாரா அவன், அவர் யார், உதயநிதி ஸ்டாலின், அவர் அழிக்கணும்டான்னு சொல்லி சனாதனத்தை ஆதரிக்கும் இந்தியா ஃபுல்லா நீங்க நினைக்கிறான். நம்மளெல்லாம் அடிமையா இருக்கணும், இதுக்கு மேலே நம்ம அடிமையா இருக்கணும்னு நினைக்கிற கூட்டம் இன்னும் இருக்குது. அடிமையா இருக்க மாட்டோம், நாங்க எல்லாம் சம சமத்துவம் அப்படிங்கிற ஒரு உயரிய சிந்தனைய எல்லாத்துக்கிட்டையும் எடுத்துட்டு போற இடத்துலதான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அண்ணா இருக்காங்க. அதனாலதான் அவருடைய பிறந்த நாளை நம்ம எல்லாம் கொண்டாடுறோம். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து நீட்டுக்கு எதிராக திமுக போராடுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க மாணவர்கள் போராட முடியாது, போராட வேண்டிய தேவையும் இல்லை, உங்களுடைய விருப்பம் தான். ஒரு போராட்டங்கிறது எடுக்கலாமா வேணாமான்னு முடிவு எடுக்கிற இடத்துல படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த போராட்டங்கிறது நியாயமானதா தவறானதா அப்படிங்கிற பாக்குற இடத்துல நீங்க இருக்கீங்க. ஒரு விஷயத்தை வந்து நீட்டுக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிறப்ப நீட்டு தேவையா தேவையில்லையான்னு பகுத்து பார்க்கிற இடத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க இருக்கீங்க. ஏன்னா நீங்க படிக்கிறீங்க, இது தேவை இது தேவையில்லைங்கிறது பகுத்து எடுத்துக்கிற இடத்துல நீங்க இருக்கீங்க. அதை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பெரியவங்ககிட்ட, உங்க வீட்டுல இருக்க முன்னோர்கிட்ட சொல்லணும். முந்தைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மருத்துவம் படிக்கிறதுக்கு இந்த மாதிரி நுழைவுத் தேர்வுகள்லாம் கிடையாது. எங்க வீட்டுக்கிட்ட சேலத்துல பாத்தீங்கன்னா சேலம் சேலத்துக்கு ஒரு டாக்டர் இருக்காரு. அந்த டாக்டர் பேர் வந்து டாக்டர் ஆனந்த்னு அந்த டாக்டர் பேர். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவர் எலும்புக்கான சிகிச்சைகள்லாம் பண்ணிட்டு வராரு. இந்திய ராணுவத்துல பணியாற்றினாரு. கார்கில் போர்ல அவருக்கு அடிபட்டதுக்கு அப்புறம் அங்கிருந்து விஆர்எஸ்ல வந்துட்டாரு, நீங்க பாத்துட்டு இருக்காரு. ஆனா நீங்க வந்து ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டு போறீங்கன்னு வச்சீங்க, சிடி ஸ்கேன் கூட தேவையில்லை, அவர் தொட்டு பார்த்தே சிகிச்சை பண்ணிடுவார். தொட்டு பார்த்து எந்த இடத்துல எலும்பு உடைஞ்சிருக்கு இல்ல நரம்புல அடிபட்டிருக்குன்னு சொல்லி சிகிச்சை பண்ணுவாரு. அவரும் இதே மருத்துவத்தை தான் படிச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு வந்து நீட் படிச்சாதான் படிக்க முடியும்னா அவர் படிச்சது மருத்துவம் கிடையாதா? அடிப்படையான ஒரு தேவை இருக்குல்ல, காரணம் இருக்குல்ல, அதை வந்து பகுத்து பார்க்க வேண்டிய இடத்துல மாணவர்களை நீங்க இருக்கீங்க. இந்த நாட்டுக்கு எது தேவை எது தேவையில்லை, நாங்க ஒரு கருத்தை எடுத்து சொன்னாலும் சரி அது சரியா தவறா அப்படிங்கிறத பகுத்து பார்த்து சரியான முடிவை நீங்க எடுங்க. அதற்கான ஒரு ஆயுதம் தான் கல்வி. அதை முறையா பயன்படுத்துங்க.